இந்த நாட்டில் வாக்காளர்கள் வாக்கை பெற்றிருக்கிற மதிப்புமிக்க மக்கள் தங்களுக்கான ஆட்சியாளர்களை தேர்வு செய்தார்கள் இதுவரை ஆனா இப்ப ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற ஆட்சியாளர்கள் தங்களுக்கான வாக்காளர்களை தேர்வு செய்யறாங்க அதுதான் இந்த செயற் சிறப்பு சீர்திருத்த வாக்கு அவங்க எனக்கு யாரு வாக்கு செலுத்தணும்னா அவன் முடிவு பண்றான் ஆட்சியில் இருக்கிறவன் இப்ப யாரு போறது திமுக மாதிரி ஆட்சியில் இருக்கிறவங்களுக்கு மாமன்ற உறுப்பினர் இருக்காங்க எல்லா இடம் அமைப்பு இருக்குது அவங்க பின்னாடியே போகிறாங்க அவங்க வாக்குகளை சரி பண்ணுறாங்க அதிமுக பெரிய அமைப்பு எல்லா இடத்துலையும் கிளை இருக்கு உறுப்பினர் இருக்காங்க எங்களை போன்ற வளர்ந்து வர பிள்ளைகள் என்ன செய்ய முடியும் நீ என்ன பண்ணுவ அங்கே போனால் என் படம் இருக்குதுன்னு வச்சுக்கிறேன் இது சீமானோட வாக்குன்னு தூக்கி விட்டுருவேன் அங்கே போனால் தம்பி விஜய் படம் இருக்குதுன்னு வச்சுக்க அது தூக்கி விட்டுவேன் இது இஸ்லாமிய வீடுனா தூக்கி விட்டுருவேன் எப்படி இது கிறித்த வாக்குன்னா பிஜேபி ஆர்எஸ்எஸ் என்ன பண்ணுவேன் இதெல்லாம் நம்ம போட மாட்டேன்னு தூக்கி விட்டேன் தூக்கி விட்டவர்களா இல்லையா நீங்கள் ஓகி புயலில் இரநூறு பேர் நடுக்கடலை செத்துப்ப புயல்ல புயலில் சித்தி காப்பாற்றத்தான் வரலை உயிரிழந்த உடலையாவது கொடு பொழச்சிக்கிறோம்னு மக்கள் போராடிட்டு இருந்தான் நீ வரலை செத்தவன் மட்டும் கிருத்தவன் மீனாவே நமக்கு ஓட்டு போட மாட்டானு நாற்பதனாயிரம் நாயிரம் ஓட்டம் ஒரே தேர்தலில் தூக்கி விட்டியெல்லாம் இல்லையா அதே மாதிரி வேலையை செய்வீங்க நீங்கள் குறைஞ்சது ஒரு கோடி பேர் வாக்குரிமையை இழப்பாருங்க பெரும்பாக்கத்தில் மட்டும் இருபத்தாயிரம் பேருக்கு வாக்குரிமை இருக்காதுன்ற ஏற்கனவே நீங்க நடத்துவீங்க பீகாரை பின்பற்றவும் பீகார்ல எண்பத்தி ஒரு லட்சம் பேரு வாக்குற தகுதி இருந்தும் வாக்குரிமையை பெற முடியாம வெளியில நிற்கிறாங்க அப்போ எப்படி இந்த நாட்டில் மட்டும் ஏன் இவ்வளவு கொடுமையா இருக்கு நாங்க விரும்பிய கல்வியை கற்கிறது உரிய நல்ல தரமான மருத்துவத்தை பெற்றுக்கொள்வது இதெல்லாம் எப்படி மருத்துவ கல்வியை கற்பது இந்த வாக்கு செலுத்துறது இதெல்லாம் ஏன் இவ்வளவு கொடுமையா இருக்கு இது ஏன் இவ்வளவு அவசர அவசரமா செய்யணும் சரி திருத்தணும் சரி பார்க்கணும் அதுக்கு ஒரு கால அவகாசம் எடுத்து செய்யணும் இல்லையா இப்போ நான் ஒரு வீட்டுல குடியிருந்தேன் வாடகை வீட்டுல ஆலை பாக்கத்துல தான் எனக்கு வாக்கை எடுத்தேன் இப்போ நான் திருப்பி இப்ப கடற்கரை சாலையில போய் ஒரு வீட்டுல இருக்கேன் நீ அந்த வீட்டுக்கு தான் அந்த வீட்டு முகவரிக்கு சோதிக்கப் போவேன் அங்க நான் இல்லைன்னு நீக்கி விட்டுருவேன் எப்படி அப்படி எத்தனை எத்தனை லட்சம் வாக்காளர்கள் இந்த நாட்டில் இருப்பான் நீ எங்கள் அம்மாவுக்கு ஊருக்கு சோதிக்கப் போவேன் மனுவை கொடுத்துருவேன் இல்லை ஏதோ ஒன்று பண்ணுற எங்கள் அம்மா நீ மூணு நாள் வர நீ வர நேரத்தில் இல்லை வயக்காட்டுக்கு போயிட்டாங்கன்னு வச்சுக்கிடுங்க வாக்குலேருந்து இப்போ எனக்கு என் பெற்றோர்களின் வாக்கு இதை கேட்குற எங்கள் அம்மாவும் எங்கள் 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 அம்மா போய் எங்கள் பாட்டி எங்கள் அம்மாச்சி எங்கள் தாத்தா இதை போய் எங்கே எடுத்துகிட்டு வரும் அந்த உரிமை கொடுக்கணும் இதில் இப்படி பீகாரில் எங்கள் அப்பா அம்மா உரிமை இருந்தால் நீங்கள் எடுத்துக்கலாங்கிறேன் எனக்கு பதிமூணு இது இதுகளை தகவலை இதில் என்னது இது கொடுமை பாருங்க எல்லாத்துக்கும் ஆதார் தான் நீங்கள் அடையாளமே தேச அடையாளமே இந்த நாட்டின் குடிமக்களுக்கான அடையாளமே ஆதார் தான் நீங்கள் இப்போ அது ஆகாது அது இன்வாலிட்ன்ற அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஆதார் தான் வங்கி கணக்கில் இணைக்கணும் இதில் இணைக்கணும் எல்லாத்துலேயும் ஆதாரம் இணைக்கணும் நீங்கள் இப்போ ஆதார் ஒன்றும் இல்லை

சரியான வாக்காளர் உரிய வாக்காளர்களுக்கு வாக்குரிமை இருக்கணும் ஒருவர் இரண்டு இடத்துல செலுத்துறது அது தவறு இறந்து விட்டவர்கள்லாம் அவங்க வாக்கு பலர்கள் எடுக்கப்படாமல் இருக்கு இருக்குது நாங்களே தேர்தல் ஆணையத்தில் முறையிட்டோம் அந்த வாக்கை ஒருத்தர் போலியானவர் வந்து செலுத்திடுறாரு இதெல்லாம் முறைகேடு சரி அப்போ அதை அதை மட்டும் கண்டு உணர்ந்து வெளியில் நீக்கிறதான சரியான திருத்தமாக இருக்க முடியும் நீங்கள் மொத்த பேரையும் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே செய்து முடிங்க அப்படின்னா எனக்கு இன்னும் ரெண்டு மாதத்துக்குள்ளே தேர்தல் வரப்போகுது எல்லாருமே கூட்டணி யாரோடு எல்லோரும் தேர்தல் பரப்புரைக்கு ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க இந்த பிரச்சனையில் நீ இப்போ வந்து இந்த வாக்கை சரிவார்னா இது எந்த மாதிரியான நெருக்கடியையும் நீங்கள் மக்களுக்கு கொடுக்குறீங்க நீங்கள் என்னை மக்களுக்கு இது உறுத்து ஆபத்து தெரியல ஏன்னா ஒரு நாட்டில் இந்த நாட்டில் குடி இந்த இந்த த மக்களாட்சியை ஏற்றுக்கொண்ட நாட்டில் வாக்குரிமை தான் மக்களுக்கு இருக்கிற கடைசி வலிமை மிக்க ஒரு ஆயுதம் உரிமை அந்த உரிமையே பறிபோகும்னா வேறு என்ன இருக்குது எனக்கு இங்கே வேறு என்ன இருக்குது சொல்லுங்கள் குழப்பங்கள் இருக்குன்னு பொதுமக்கள் சொல்றாங்கன்னு இருக்காது குழப்பமான ஒரு படிவம் அது நீங்க எளிதில் பூர்த்தி செய்யக்கூடாது நான் ஏற்கனவே வாக்குரிமை பெற்று வச்சிருக்கேன்ல செலுத்தியிருக்கேன்ல அப்புறம் அதை எதுக்கு சொதிக்கிற உனக்கு வேலை இல்லையா உனக்கு வேலை இல்லையா எனக்கு வேலை இருக்குல்ல நீ உனக்கு ஒரு வேலை இல்லைன்னா எனக்கு வேலை இருக்கு நீ ஏன் இவன் பதட்டமா வச்சுக்கிற எதுக்கு வச்சிக்கிற நீ பல முறை வாக்கு செலுத்திருக்கேன் எல்லாம் வச்சிருக்கேன் நீ தவறா குற்றவாளி யாருன்னு கண்டுபிடிக்கல தவறு செய்யறவன் யாருன்னு கண்டுபிடிக்கல எப்படி இது வாடகை சொல்றேன் அது நீங்க அப்படி பார்த்தா நமக்கு வந்து பெரும்பாலும் வந்து நூறு பேர்ல வந்து குறைஞ்சதா அறுபது பேர் நம்ம வாடகை வீட்டில் தான் இருக்கோம் மாறி மாறி இருப்போம் அந்த வீட்டுல எடுத்திருப்பேன் இப்ப நமக்கு எனக்கு பாக்கத்துல எடுத்திருக்கு இப்ப நான் அங்க போய் நீ சோதிச்சீங்கன்னா அந்த வீட்டுல அவர் இல்லைங்கன்னு சொல்லுவாங்க

ஏன்னா நீங்கள் தான் அந்த பூத் லெவல் ஆஃபீஸராக போடுவீங்க நீங்களே போய் எல்லாத்தையும் செய்யுங்கன்றீங்க இதை இப்படி பண்ணுங்கங்கிறீங்க ஏதாவது உதவிக்கு வேணா இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கிறீங்க ஒன்று எதிர்த்தா இதை ஏற்க முடியாது இது காலம் எடுக்கணும் இது நிதானமாக செய்ய வேண்டியது தேர்தலுக்கு அப்புறம் வந்து பண்ணு இருபத்தொன்பது பாராளுமன்றத்துக்குள்ள இதை சரிபார்க்கவா அப்படின்னு ஒன்று சொல்லியிருக்கணும் இல்லை நீங்கள் அதை எதிர்க்கிற மாதிரி ஆர்ப்பாட்டம் பண்ணுறதும் பேசுறதும் திருப்பி இதை செயல்படுத்துறதும்னா அது எந்த மாதிரி முறை

கேரளாவல பண்ணிச்சுமையில ஒருத்தர் செத்தே போறாரு இப்போ அந்த போறவங்க எல்லாம் நீங்களால அது எடுக்க முடியாது நாங்க ஒத்துழைக்க மாட்டோம்ங்கறாங்க நான் என்ன சொல்றேன் யாருமே ஒத்துழைக்காதீங்கங்கறேன் போய் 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 என்ன இருக்குது எனக்கு இப்போ என்ன பண்றது நான் கேட்ட தரదలானே இந்த முட்டுகிட்டே மட்டும் முட்டுகிட்டே மட்டும் என்ன போடுன்னு கேக்குறாங்க நீ நான் என்ன வேலை செய்யறது இதுக்கு எதுடா போராடிட்டு இருக்கறதா அந்த அரசை கட்சிகளूं சேர்ந்து நாங்க பாய்்காட் பண்றோம்ன்ற மாதிரி டிவிடலாம் அப்படி ஏதாவது அப்படி செய் அப்படிதான் செய்யணும் செய்யணும்னா அது என்ன பண்றதுன்னு புரியல பாருங்க ஒரு யோசிச்சு ஒரு முடிவு எடுக்கிறது கூட இல்லைன்னா கால நேரம் நெருக்கடி ஒரு பதட்டமான இடத்துல வச்சுக்கிறது இது அதான் அந்த ஹிட்லர் சொன்னதா எனக்கு ஏன் வருது மக்களை எப்போதும் பதட்டமாகவே வச்சுக்க அப்போதான் அவன் நம்மளை நோக்கி கேள்வி எழுப்ப மாட்டான் அப்படின்னு இது பாருங்க வேறுபாடுகள் கட்சியிடையே இருந்திருந்தாலும் நீங்க இந்த சமயத்துல எல்லா விஷயத்துக்கும் குரல் கொடுக்கிற அந்த இந்த விஷயத்துக்கும் எல்லா கட்சிகளோட இணைந்து வருவா என தேர்தல் நேரத்துல என்னோட வந்தா அவங்க மறுபடியும் நான் யாரோடும் போவேன் மூலமா நீங்க சொல்றது மூலமா கூப்பிடுறேன் வாங்க எல்லாரும் சேர்ந்து போராடுவோம் யாராவது வருவாங்களா பாருங்க என் பக்கத்து நின்றாலே கூட்டணியில் வச்சிருப்பாங்களா வெளியேற்றிடுவாங்களான்னு பயப்படுவாங்க அப்போ அதில் போய் என்ன யார் வருவா சொல்லுங்கள் அதிமுக ஆதரிக்கும் ஏன்னா அவங்க எஜமா கொண்டு வந்தது விளங்குது அப்புறம் எல்லாத்துக்கு முன்னாடி எங்கள் ஐயா எடப்பாடி பழனிசாமி ஆதரிக்கிறார் அதிகப்படியாக அவர் வாக்கு தான் காலியாக போகுது அதானே இப்போ திமுக என்ன செய்யும் இது ஏடிமுக ஓட்டினா தூக்குடாங்கோ நாம் தமிழர் ஓட்டுனா தூக்குடாங்கோ இது விஜய்க்கு போகுதாக வெற்றிக்கலை ஓட்டா தூக்கிடாங்கோ இப்போ ஒரு வேலை படமா கொடியே இருந்ததுன்னா தம்பி விஜய் படமோ இருந்ததுன்னா அதை வச்சுட்டு போமா இல்ல அதெல்லாம் ஜனநாயகத்தில் நம்ம சரியா நடக்கணும் அப்படிப்பட்ட கட்சி ஆட்சிகள் அங்கே நடக்குது வருவாய்த்துறை அந்த துறை மட்டும் அந்த அதிகாரிகள் மட்டும் மொத்த பேருமே ஒத்துழைக்க கூடாது அதுதான் என்னோட வேண்டுகோள் நீங்க தயவு செய்து ஒத்துழைக்காதீங்க மக்களும் கொஞ்சம் விழிப்புணர்வோடு எல்லாருமே இதை கிளர்ச்சி செஞ்சு இதை தடுக்கணும் ஏ சீர்திருத்தம் செய்யணும் அப்படிங்கிறதுல இந்த சிறப்புங்கிறதுல தான் எனக்கு கொஞ்சம் பயம் வருது அதாவது ஸ்பெஷல் சீர்திருத்தம் சரி சீர்திருத்தத்தில் என்ன சீர்திருத்தம் இப்போ நம்மளே என்ன கேட்குறோம் பிஏபி அரசுக்கிட்டே கேட்போம் இந்த போலி வாக்காளர்கள் ஒருவர் இரண்டு இடத்துல வாக்கு செலுத்துகிறார் இறந்தவர்களின் வாக்குல நீக்கப்படல அப்படியே இருக்குங்கிறத நீங்கள் இப்போ தான் கண்டுபிடிச்சிடலாங்கிறத என் கேள்விக்கு ஆறு சொல்லுவாங்க நீங்களே பத்தாண்டு இருந்துட்டீங்க இப்போ பன்னெண்டாவது ஆண்டு முடிவுற போகுது இவ்வளவு காலத்தில் இப்பதான் நீங்கள் நீங்கள் அதை உணர்றீங்க அப்படின்னா அப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னு இருக்குல்ல சட்டப்பேரவை இது இது ஒரு நாட்டில் ஜனநாயக நாட்டில் விட மக்களின் உரிமை என்ன மதிப்புமிக்க உரிமை என்ன இருக்கு நீங்கள் ஆன்லைன் விளையாட்டுக்கெல்லாம் கூப்பிட்டுனவங்க தானே பேசினவங்க தானே இது இந்த உரிமை போகுது இது பேராபத்தானது அப்படின்னா இதை தானே நீங்கள் முதல்ல நான் இதை ஏற்க முடியாது அது ஒத்துழைக்க முடியாது இதை கைவிடு நீ வந்த அந்த மாதிரி தான தனியாக மறுபடியும் கண்டு உணர்ந்து பண்ணதுக்கு கால அவகாசம் எடுத்துக்க கால அவகாசம் எடுத்துக்கிட்டு பண்ணணும் தமிழ்நாட்டில் இப்போ இது இந்த மாதிரி எஸ்ஐஆர் இருந்தால் பாஜக தவிர நம்ம யாருங்க ஆள் ஒன்ற முடியாது அதுதான் இங்கே இருக்கிற சீக்கிரம் பீகாரில் நடந்ததை நீங்கள் நீங்க பார்த்தீங்கன்னா அவங்க அவங்க நினைச்சதை நடத்தியிருக்காங்க எண்பத்தி ஒரு லட்சம் பேர் வெளியில் இருக்கான் வாக்கு செலுத்த முடியாமல் அந்த எண்பத்தி ஒரு லட்சம் பேர் ஏன் பிஜேபிக்கு எதிரான வாக்கறி கூடாது தானே தீர்மானிக்கிற அதிகப்படியாக அதிகப்படியாக இஸ்லாமிய மக்களின் வாக்கு எடுக்கப்பட்டிருக்கு நீக்கப்பட்டிருக்குங்கிறத நமக்கு கொடுக்குற தகவல் அந்த விவேகேந்திர யாதவ் வந்து உச்ச நீதிமன்றத்தில் தாக்கல் செஞ்சதுலே எண்பத்தி ஒரு லட்சம் பேர் வாக்கு செலுத்துகிற உரிமை தகுதி எல்லாம் வச்சிருந்தும் நீங்க சொல்ற அந்த எல்லாம் வச்சிருந்தும் எண்பத்தி ஒரு லட்சம் பேருக்கு வாக்குரிமை மறுக்கப்பட்டிருக்கு அதை இழந்திருக்கார்கள் சொல்லும் போது எண்பத்தி ஒரு லட்சம் பேர் எத்தனை தொகுதி நீங்க வெற்றியாளர்களை பாருங்க எப்பவுமே இப்ப திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு நடந்ததுல அதிகப்படியா வித்தியாசம் முந்நூறு நானூறு அறநூறு ரொம்ப அதிகம்னா ஆயிரம் ரெண்டாயிரம் இருநூத்தி ஐம்பது முந்நூத்தி ஐம்பது இந்த வாக்கு வித்தியாசம் தான் இதை இந்த எஸ்ஐஆர்ங்கிற இந்த சிறப்பு வாக்கு திருத்தத்தின் மூலமா நீங்க தூக்கி விட்டீங்கன்னா கதை முடிஞ்சிருதுல அவ்வளவுதானே அப்புறம் அப்ப அந்த இதுல நமக்கு இது இது அவசர அவசரமா கொண்டு வரும்போது ஒரு நடுக்கம் வருது அப்ப வேற ஏதோ நோக்கம் இருக்கு உண்மையிலே சீர்திருத்தம் செய்யணும் அது தவறு இருக்குது அதை திருத்தணும்னா ஒரு காலம் எடுத்து நீண்ட காலம் எடுத்து அறிவிச்சு அதுக்கு பயிற்சி கொடுத்து அந்த பயிற்சி பெற்ற அதிகாரிகளை அனுப்பி அந்த மக்களுக்கு விளங்கப்படுத்தி என உண்மையிலேயே மக்களுக்கு இந்த வாக்குரிமையை இழந்துடக்கூடாது அந்த மக்கள் அப்படின்னு அதை கொடுக்கணும்னு நினச்சிருந்தா அதுக்கு கால அவகாசம் எடுத்து சிற்றூர்கள் தோறும் போய் படித்த பிள்ளைகளை கல்லூரியில் படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்கிற பிள்ளைகளுக்கு பயிற்சி கொடுத்து அவங்கள பணிக்கு ஒரு இரண்டு மாத காலம் நீங்கள் போய் இதெல்லாம் செஞ்சு கொண்டு வாங்க எல்லாம் சரியாக இருக்குது அப்படின்னா அப்புறம் சரியாக இருக்கான்னு பார்த்தா அவங்ககிட்ட கை ரேகையோ கையெழுத்தோ ஒப்புதல் வாங்கி கொடுக்கணும் இப்போது இவங்க எல்லாம் எடுத்துக்கிட்டாங்க வாங்கிக்கிட்டாங்க பிப்ரவரி ஏழாம் தேதி இறுதிப்பட்டியலை அறிவிப்பேங்கிறாங்க அறிவித்த பிறகு பல லட்சம் பேருக்கு வாக்கு இல்லை குறிப்பாக இப்போ எனக்கு என்னென்னா நான் நிறுத்துகிற வேட்பாளர்களுக்கே வாக்கு இருக்குமான்னு தெரியல கடைசியாக அப்போ அந்த நேரத்தில் ஐயோ அப்படின்னா நீ சரியா பிப்ரவரி பத்து பதினஞ்சில் தேர்தல் தேதி அறிவிச்சிருவேன் தேர்தல் ஆணையத்துக்கிட்ட முழு அதிகாரம் போயிடும் அப்புறம் மார்ச் ஏப்ரல் தேர்தல் அப்புறம் ஐயோனாலும் அம்மானாலும் எனக்கு வாக்கு வராது அப்போ நான் என்ன செய்யறது இந்த நாட்டில் பிறந்ததுக்கு நான் கிட்ட தான் வேற என்ன செய்ய இல்லை எஸ்ஐஆர் ஒன்று கொண்டு வரணும்னு என்ன இருக்குன்னு சொல்லுங்க இது சிறப்பு சீர்திருத்தம்னா தம்பி எந்த இடத்துல தவறு இருக்கோ அதை தான் சரி பண்ணணும் கொஞ்சம் இருங்க எந்த இடத்துல தவறு இருக்கோ அதை தான் நீங்க சரி பண்ணணும் அப்ப நீங்க சொல்றது போலி வாக்காளர்கள் அந்த போலி வாக்காளர் யாருன்னு கண்டு அவங்கள தான் நீக்கணும் மொத்த பேரும் மறுபடி வாக்குரிமையை நீங்கள் சரி பாருங்க மொத்த பேரும் உங்களுக்கு மறுபடி வாக்குப்பதிவு வாக்கு இருக்குது வாக்கு நீங்கள் விண்ணப்பித்து பிறணும் அப்படின்னா இது எப்படி இப்போ என் தங்கச்சி வந்து திருச்சியிலேருந்து கவிதா எடுக்குது அஞ்சு பேர் இருக்கிற வாக்கு ஒரே ஒரு படிமம் கொடுக்குறாங்க ஒரு படிமம் இப்போ மீதி பேருக்கெல்லாம் என்ன எப்படி அதை பதிவு பண்ணி கொடுக்குறது செராக்ஸ் எடுத்துக்க நகல் எடுத்துக்கங்கிறாங்க நகல் எடுத்து கொடுத்தா என்னமோ நகலை கொண்டு வந்து கொடுக்குறீங்க பாருங்க எப்படி இப்போ பண்ணுறது சரி ஒரு வாக்குக்கு எதுக்கு ரெண்டு ரெண்டு படிமம் கொடுக்குறேன் ஒன்று தவறாயிட்டா இன்னொன்று அப்போ இது தவறாகும்னு உனக்கு தெரியும் இந்த படிவம் பூர்த்தி செய்ததில் தவறு வந்துடும் தெரியும் இப்போ நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்கள் அதில் வச்சுருக்கேன் அந்த இதில் தகுதி வாய்ந்த அதிகாரிகள் தகுதி வாய்ந்த அதிகாரிகள் தகுதி வாய்ந்த அதிகாரிகள் இந்த அதிகாரி தகுதியானவரால் என்ன அப்படி எனக்கு அப்படி தெரியும் நீ ஏன் தகுதி இல்லாத அதிகாரியை போட்டாப்ப தகுதி வாய்ந்த தகுதி இல்லாத அதிகாரிகள்லாம் வேற நீ பணிக்கு நியமிச்சிருக்கியாங்கிற கேள்வி எனக்கு வருது அதுக்கு பதில் வச்சிருக்கீங்களா எப்படி இருக்கு உங்களுக்கு எல்லாமே தெரியுது எல்லாமே தெரியுது இது ஒரு தவறு நடக்குது ஒரு கொடுமை நடக்குதுன்னு ஆனாலும் நீங்க கேள்வியை என்கிட்ட கேட்குறீங்க இல்ல எனக்கு ஒண்ணு தேர்தல் ஆணையம்னு ஒண்ணு தமிழ்நாட்டில் இல்லாம ஒழிக்கிறது தான் எனக்கு என்ன பண்றது என்ன ஒரு ஒரு எவ்வளவு பிரச்சனையும் நம்ம பேசிட்டுறோம் அது சாதாரணமா வந்து பதிவு பண்ணி கொடுங்க அப்படின்ட்டு உட்காந்துருக்குறாங்க இதை வேலைக்கு போகிறது யார் யார் இந்த பதிவெலாம் எப்படி உங்கள் பொறுப்பை அப்படி எடுப்பாங்க பல மணி நேரம் உட்கார வைக்கிறீங்க அந்த வேலையை இப்போ அந்த கொசு மருந்து அடிக்கிறது துப்புரவு செய்கிறது ஆயா பிள்ளைகளுக்கு சத்துணவு ஆக்கி போடுற அந்த பணி யார் செய்கிறது அந்த பணி யார் செய்கிறது யார் செய்கிறா யார் போய் செய்வா கால கொடுமையான ஒரு சூழலில் நின்று நிறுத்தி வச்சுட்டாங்க Thank you.